பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வந்து என்ன செய்ய போறீங்க?
வேலை தான், வேலை தான், சும்மா
ஆ, இருந்த இடத்துல இருந்து எல்லா கோர்ஸையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் என்ன மாதிரி இருக்கும்?
நல்லா தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா? வெப்சைட் எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. இப்போ கால படிய கொள்ளலாம். இங்கால வந்து பேர் சொல்கிறான். என்ன பேர்? அலசி. படிச்சுட்டு என்ன ஆக போகிற? ஆ, ரோபோட்டிக் இன்ஜினியர் எல்லாம் சார். டேய், எங்கடா மைக்கு கொண்டு ஓட்டிகள்? நான் அந்த வடிவேல் வாய்க்குள்ள விழுங்கின மாதிரி யாரும் விழுங்கிட்டா? பாருங்க, விளங்கிட்டா. விளங்கினது என்னன்னு சொல்லுங்க.
ஓ, teachme.lkல போனீங்களாட்டா எல்லா கோர்சஸும் என்ன எவ்வளோ ஃபீஸ் எல்லாம் பார்க்கலாம். அதை ஜாயின் பண்ணலாம்.
ஜாயின் பண்ணலாம். அதுல
அது பார்க்குறேன்.
சரி சரி, வெயிட் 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 wait, சாருண்டா சாருண்டா.
ஒரு காலத்தில் வடபகுதி வந்துட்டு கல்வியில் சிறந்த இடத்துல இருந்தாலும் இப்போ வர்ற காலங்களில் அந்த நிலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு போகலாம். மாணவர்களோட பார்வையை கல்வி கோடில் கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த கல்வி கண்காட்சியை நாங்கள் ஒழுங்கமைச்சிருக்கிறோம். இங்கே வர்றதுக்கான அனுமதி முற்றிலும் இலவசமாக.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு முன்னாலே இருக்கிறோம். இதில் பார்த்தாலே தெரியும், இந்த சந்தியில் இருக்கிற இதை பார்த்தாலே தெரியும். இங்கால பார்த்தீங்கன்னா யாழ் இந்து கல்லூரி மைதானம். முதலெல்லாம் இந்த மதில் இப்படி இருந்தது, இப்போ புனரமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா பொடிகள் எல்லாம் நிற்கிறாங்க. பாடசாலை முடிந்து பொடிகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வந்து யாழ்ப்பாணத்தின் கல்வி நிலை, அதாவது ஒரு கல்வியை பற்றி மாணவர்கள் வந்து என்ன மாதிரி நினைக்கிறாங்க, எதிர்காலத்தை பற்றி என்னெல்லாம் யோசிக்கிறாங்கன்றதை வந்து இன்றைக்கு மாணவர்களோடையே நேரடியாக போய் கலந்து ஆலோசிக்க போகிறோம். இப்போ சின்ன வயசுல எல்லாம் இருக்குதானே, நாங்கள் பெருசாக வளர்ந்தோணும், இப்படி வரணும் இப்படி வரணும்னு. அப்போ இந்த காலத்து மாணவர்கள் எப்படி வரணும்னு நினைக்கிறோம், என்னெல்லாம் நினைக்கிறோம் என்றதை வந்து இன்றைக்கு மாணவர்களோடய நேரடியாக போய் கதைக்க போகிறோம். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அதுதான் நாங்கள் போட போகிற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். இந்த தம்பியோடு தான் முதலாவதாக கதைக்கணும். இவரையும் நான் தேர்வு செய்திருந்தான்னா இவரான் இந்த வெள்ளை ஜீன்ஸ் வெள்ளை ஷர்ட் போட்டுருக்கிறார். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏ 13 படி
ஏழு ஏழு. அப்போ உங்களுக்கு தான் முக்கியம். பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வந்து என்ன செய்ய போகிறீங்க?
வேலை தான், வேலை தான்.
ஆ, இல்லை, இப்போ ஓஎல் முடிக்கிறீங்க, ஓஎல் படிச்சுட்டு ஏஎல் படிச்சுட்டு அடுத்ததாக என்ன படிக்கணும்னு யோசிக்கிறீங்க?
கோர்ஸ்
என்ன கோர்ஸ்?
ப்ரைவேட்டாக எதுவும் செய்யலாம்.
ப்ரைவேட்டாக என்ன கோர்ஸ், என்னத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
Software engineer.
Software engineer. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வர போகிறீங்க. இப்போ எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கா?
அது ஓ, செகண்ட் டைம்
சரி, இப்போ நீ செகண்ட் எக்ஸாம், அப்போ லீவ் விட போகுது. சரி, இப்போ வந்து இப்போ சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட கோர்ஸுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் என்னெல்லாம் இருக்குது, எந்தெந்த இன்ஸ்டிடியூட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது.
என்னன்னு சொல்லுவேன், இப்போ படிப்போட போகிறதால அப்படியே படிப்போடையே போகுது.
ஆ,
அப்போ அதை பற்றின யோசனை இன்னும் இல்லை, ஐடியா இல்லை.
என்னும் இல்லை.
இப்போ வந்து வெளியில் வந்தோடனே, இப்போ ஏழு படிச்சுட்டு நாங்கள் வெளியில் வர்றோம்னா வந்த உடனே எனிதான் போய் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்டாக கேட்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுக்கிறீங்களா? அப்படி இல்லாட்டி ஏற்கனவே படித்த ஆக்கள்கிட்ட போய் இப்படி இப்படி தான் கேட்கணும் அப்படி என்று கேட்கலாமன்றீங்க.
அண்ணா மேர் அக்கா மேர்
இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரே இடத்துல எங்கேயாவது என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன விதமான இதுகள் இருக்குன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு தெரியுமா?
ஓ, இங்கால யூனிவர்சிட்டி இதில் இருக்குது.
என்னண்டு? ஆ,
அதில் கோர்ஸ் என்ன மாதிரி விசாரிக்கணும்.
இப்போ எல்லா கோர்ஸும் இப்போ யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்க இன்ஸ்டிடியூட் இருக்குது தானே, அந்த இன்ஸ்டிடியூட்டில் இருக்கிற எல்லா கோர்ஸையும் வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல தந்தால் என்ன மாதிரி இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்த இடத்துல இருந்து எல்லா கோர்ஸையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் என்ன மாதிரி இருக்கும்?
சும்மா நல்லா தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெளியிலேயும் எக்ஸாம் முடிஞ்சுட்டு நீங்கள் போய் ஒருத்தரையும் விசாரிக்க தேவையில்லை, அந்த இடத்துல வந்து பெற்றக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே
அப்படி ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, teachme.lk. சரியா? ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா? வெப்சைட் எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. இப்போ கால பொடியங்கள் கட்டாயமே ஃபோன் இருக்கும்.
இருக்கு.
teachme.lk வெப்சைட்டில் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் என்னென்ன இன்ஸ்டிடியூட் இருக்குது, அதில் என்னென்ன கோர்ஸுகள் இருக்குது, அதில் எவ்வளோ காலம் முடியுது, அது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இங்கால வந்து பேர் சொல்கிறான், என்ன பேர்? அலசி. சரியா? எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். எக்ஸிபிஷன் ஒன்று இருக்குது, 17ஆம் 18ஆம் தேதியில் இந்த கல்வி கண்காட்சி ஒன்று இருக்குது. மறக்காமல் நீங்கள் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அதை ஆன்லைனில் நீங்கள் பார்க்கணும்னா teachme.lk வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாராவது இதில் நிற்கிற வேறு யாரும் கல்வி கண்காட்சி போக போகிறீங்களா? எத்தனையா மாநாடு சொல்லணும்? ஆ சரி, பாரு, படிச்சுட்டு என்ன ஆக போகிற? ஆ, ரோபோட்டிக் இன்ஜினியர் எல்லாம் F9 ஃபுல்லாக இன்ஜினியர்ஸ் தாடா. இதில் வந்து 17ஆம் 18ஆம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீரசிங்கம் கோலில் ஒரு கல்வி கண்காட்சி இருக்கு, போய் பாருங்க. ஆ சார், டேய் இது நோட்டீஸ். சரி சார், சார் சரி சரி ஒரு டேய் இது நோட்டீஸ்டா. சரி சரி, டேய் எங்கடா மைக்கு கொண்டு ஓட்டிகள் எங்கடா? டேய் இந்த பஞ்சங்கடா, டேய் மைக்கிட்ட பஞ்சங்கடா, டேய் யாருடா பஞ்ச பிடிக்குத? ஐயோ நல்ல காலம். நான் அந்த வடிவேல் வாய்க்கில விழுங்கின மாதிரி யாரும் முழுங்கிட்டா. ஆ, நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டாம் ஆண்டு.
ஆ, இவ்வளோ பேர் நிற்க போலீஸ் வேற போதா இப்ப?
எட்டாம் ஆண்டு.
சரி, இது என்னண்டா வந்து கல்வி கண்காட்சி ஒன்று 17ஆம் 18ஆம் தேதி வீரசிங்கம் கோயில்ல நடக்குது. சரியோ? சனி ஞாயிற்றுக்கிழமை அம்மா அப்பாவோட போய் பாருங்க. சரி சரி, இல்லை எல்லாரும் சொல்லிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அலசின் ரோக்கு.
சரி சரி சரி, bye bye bye. Wait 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 wait. சாரண்டா சாரண்டா. Right, இது வந்து எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குது வீரசிங்கம் கோவிலில் 17 18 17 18. Right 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 right, okay okay right. ஆ பெரியாகல. ஏய் சும்மா நோட்டீஸ்டா எக்ஸிபிஷன். ஆ ஓ பார்க்க நன்றி. ஓகே ஓகே ஓகே, சரி சரிடா டேய். ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நான் உண்டு.
Okay okay okay. இந்த இங்கே எல்லாரையும் கேளு, என்ன எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
6.
6ஆம் ஆண்டு. படிச்சு என்ன வர போறீங்க பெருசா? ஆ லோயராக வர போறீங்க. லோக்கு எங்கே படிக்கணும்? லோ படிக்கணும்னா எங்கே போய் படிக்கணும்? ஆ கேம்பஸில் போய் படிக்கணும். சார் பேர் என்ன?
சேவன்.
சேமன்னு இப்போ படித்து முடிச்ச அப்புறம் என்ன வர போறீங்க?
டாக்டர்.
டாக்டர். டாக்டராக வர்றதுக்கு என்ன படிக்கணும்?
MBBS.
அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்?
ஏஎல் படிக்கணும்.
ஏஎல்ல என்ன படிக்கணும்?
பயோ.
பயோ படிக்கணும். பயோ படித்து முடிச்சுட்டு
பயோ யூனிவர்சிட்டி படிக்கணும்.
யூனிவர்சிட்டி போகணும். என்ன வேறு ஏதாவது கோர்சஸ் ஏதாவது செய்கிறீங்களா? இல்லையா? கம்ப்யூட்டர் கோர்ஸ்கள், இங்கிலீஷ் கோர்ஸ்கள் முடிச்சிட்டீங்களா?
ஏ கொம்பு முடிச்சேன்.
எங்கே முடிச்சிங்க?
டிஎம்ஐ.
ஆ ஆ Okay okay.
டிஎம்ஏ.
அப்போ அதெல்லாம் போய் விசாரித்து நேரடியாக தானே போய் பார்த்தீங்க. ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா? அதில் வந்து teachme.lk என்ற வெப்சைட் இருக்குது. என்னவே teachme.lkல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா கோர்ஸும் இருக்குது.
teachme.lk.
என்னென்ன எவ்வளோ முடியும், எவ்வளோ காலம் இருக்குண்டு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த அதில் போய் பார்த்தா என்னென்ன கோர்ஸ் படிக்கலாம்னு போகக்கூடிய மாதிரி இருக்கும். விளங்கிட்டா?
ஓ என்னது?
சரி, என்ன சொல்லுங்க, விளங்கினது என்னன்னு சொல்லுங்க.
ஓ teachme.lkல போனீங்களாட்டா எல்லா கோர்சஸும் என்ன எவ்வளோ ஃபீஸ்லாம் பார்க்கலாம். அதை ஜாயின் பண்ணலாம்.
ஜாயின் பண்ணலாம் அதில்.
அது பார்க்குறேன்.
சரி, ஓகே ஓகேடா. Thanks. மழை ஒன்று வர போதும், அதுக்கிடையில வீடு வச்சிருக்கோம். இல்லாட்டியெல்லாம் குளிச்சுட்டு தான் போக போறீங்களா? ஆ இறக்கி விடுறதா? இந்த இறக்கி விடுறா, ஆட்டோவில் வந்து இறக்கி விட்டான். ஆ இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குது. அப்போ அதை பற்றி சொல்கிறக்காண்டி வந்துருக்கிறோம். சரியா? 17ஆம் 18ஆம் தேதி எக்ஸிபிஷன் ஒன்று இருக்கு வீரசிங்கம் கோலில், போய் பாருங்க. சரி.
நாங்க பொடி கார்ட்ஸ்.
ஆ அப்போ நீங்கள் என்ன பின்னால் வாரீங்க?
நாங்க பொடி கார்ட்ஸ்.
டேய் நீங்கள் சின்ன பொடி எங்கள்டா. சரி போய் பாருங்க. ஒரு வாரம் பெரிய பெரிய நாங்களோட காய்ச்சிட்டு வாரேண்ணா. ஆ எக்கச்சக்க பொடியல் நிற்கிறாங்க, அதோட சின்ன பொடியெல்லாம் நிற்கிறாங்க. சரியோ? அண்ணா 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 இங்க வாங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. என்ன பேர் உங்களுக்கு?
விகாஸ்.
விகாஸ். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
கிரேட் 12.
12 AL.
ஓ ஓ
என்ன எக்ஸாமா? என்ன மாதிரி எக்ஸாம் ஈஸியாக இருந்ததா?
பரவாயில்ல,
பரவாயில்ல. படிக்கிற விருப்பமா இல்லாட்டி ஐயோ என்ன பள்ளிக்கூடம் பார இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லை, விருப்பமாக
அப்படி ஒன்று. சரி, இப்போ என்ன செய்கிறீங்க? பயோவா, மேத்ஸா, கொமர்ஸா, ஆர்ட்ஸ்?
இல்லை. ஆர்ட்ஸில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர், ஐசிடி, எக்கனாமிக்ஸ் இருக்கு.
எடுக்கிறீங்க. இப்போ வந்து பெரிய ஆளாக வந்தோடனே என்ன வரணும்னு ஆசை?
ஓ கிளாஸஸ் கொடுக்குவான்னு இப்போ ப்ரைவேட்டாக கொடுக்குவான்னு நினைக்கிறேன்.
ப்ரைவேட்டாக கொடுக்கணும். நீங்களே ப்ரைவேட்டாக ஒரு டீச்சராக வரணும்னு ஆசை.
ஓ ஓ ஓ
சரி, இப்போ நீங்கள் ஏஎல் முடிச்சுட்டு வந்து வேறு ஏதாவது கோர்சஸ் செய்யணுமெண்டா என்ன கோர்ஸ் செய்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க?
இல்லை, இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேஸ் கோர்சஸ் தான் செய்யணும்.
சரி, இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேசஸ் கோர்ஸுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே படிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது?
எனக்கு அதை பற்றி பிறகுதான் ஐடியா எடுக்கிறேன் இப்போ.
பிறகு தான் ஐடியா எடுக்கலாம். இப்போ பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு வெளியில் வந்தவொடனே தான் அதை பற்றி யோசிக்கணும் என்ன.
ஓ ஓ
இப்போ நீங்கள் அப்படி பிறகு ஐடியா எடுக்கிறேன்னா என்ன மூலியமாக ஏற்கனவே படித்தாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ள முடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி யாரும் டீச்சர்ஸ்கிட்ட தான் விசாரிக்கலாம்.
டீச்சர்ஸ் இது.
அப்படி இல்லாட்டி நீங்கள் நேரடியாக ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கும் போய் விசாரிக்கணும்.
ஓ ஓ
அப்படி தானே? இப்போ வந்து நீங்கள் இருந்த இடத்துல உங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களானே, இருந்த இடத்துல இருந்து இப்போ ஃபோன்லேயே நீங்கள் யாழ்ப்பாணத்தில் என்னென்ன கோர்ஸுகள் இருக்குது, அதில் எவ்வளவு காலம், அதில் எவ்வளவு செலவாகும், அது அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
ஓ அப் அது இன்னும் ஈஸியாக இருக்கும்.
இன்னும் ஈஸியாக இருக்கும், பிரியோசனமாகவும் இருக்கும்.
ஓ ஓ டைம் சேவாக இருக்கும்.
அப்படி நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா யாழ்ப்பாணத்தில்?
இல்லை, இன்னும் கேள்விப்பட இனிதான் சர்ச் பண்ணணும்.
இந்த சரி, அப்படி ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, teachme.lk. சரியா?
ஓ
அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் என்னென்ன விதமான கோர்சஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ முடியும், எவ்வளோ காலம் அப்படின்ட்டு எல்லா விதமான கோர்சஸ் சம்மந்தமாகவும் நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம்.
ம் ஓ ம்
சரியா? அந்த டீச்மியால் வந்து வருகிற 17ஆம் 18ஆம் தேதி இந்த சனி ஞாயிறு வந்து ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று வைக்கணும், கல்வி கண்காட்சி. இலங்கையில் இருக்கிற முன்னணி கல்வி நிறுவனங்கள் எல்லாரும் வரணும், அதோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்களும் வரணும். அதை போய் பாருங்க, உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் teachme.lk வெப்சைட்டை போய் பார்த்துக்கணும். சரியா? அப்போ டீச்சராக உங்களை நாங்கள் சந்திப்போம்.
கட்டாயம் அப்படின்னு இல்லை, எனக்கே தெரியும்.
உங்களுடைய கல்வி எதிர்காலத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓ thank you.
Okay, நன்றி.
ஆனா நாங்களும் வரலாம்.
ஓ, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. உங்களுக்கு என்ன பேர்?
சராவணன். சராவணன்.
இவர் ஆள் கொஞ்சம் குழப்படிக்காரன். ஆனாடே குழப்படிக்காரங்கெல்லாம் படிப்பாங்க. நீங்க குழப்படிக்காரன் குழப்படிக்காரன்ட்டு நச்சு கொண்டிருக்க அவங்கெல்லாம் கடைசியில் மார்க்ஸ் எடுத்து விட்டுருவாங்க. என்ன மார்க்ஸ் எடுத்த நீ? எத்தனையாவது ஆண்டு வந்து நீ?
போன ஃபர்ஸ்ட் டேர்ம்.
ஆ ஓ ஓ ஆ சரி, ஓகே. நீ என்னவா வர போற?
எனக்கு இன்ஜினியர் ஆகணும்.
இன்ஜினியர் வரணும். இன்ஜினியர் வர்றதுக்கு என்ன படிக்கணும்?
மேக்ஸு.
என்ன இன்ஜினியரா வர போறீங்க? சிவில் இன்ஜினியர் இருக்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வர.
சாஃப்ட்வேர்.
சரி, இதில் நீங்கள் என்னென்ன படிக்கலாம் என்னென்ன செய்யலாம்னு teachme.lk ஒரு வெப்சைட் இருக்குது. அது மூலியமாக போனீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரியா? 17ஆம் 18ஆம் தேதி ஒரு கண்காட்சி ஒன்று நடக்குது வீரசிங்கம் கோலில். எல்லாரும் வாங்கோ, நாங்களும் வருவோம். சரியா? வருவீங்களா? நானும் வருவேனா? சரி, ஓகே. ஆ, இந்த 17ஆம் 18ஆம் தேதி
இல்ல, எந்த வயசுக்காரமா இருந்தாங்க
வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அம்மா அப்பாவோட போய் பாருங்க. சின்ன பொடியங்களா அம்மா அப்பாவோட பாருங்க. மழையை உண்டு, மழை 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 மழை. சரி, பெரியாக்கள் இல்லையாடா? இப்போ நாங்கள் வந்து அந்த எல்லாரும் போயிட்டோம். ஐயோ, நாங்கள் வந்து இப்போ வெள்ளை ஜீன்ஸ் போட்டாக்களை தான் பார்க்க வந்த நாங்கள். எங்களுடைய துரதிருஷ்டவசம் அவையில காணையில். பாய் பாய் சொல்லுங்க. பாய். Okay okay.
வணக்கம், நான் அஞ்சலிகா. யாழ்ப்பாணத்தில் நடக்க இருக்கிற மாபெரும் கல்வி கண்காட்சியாகிய Jaffna Edu Expo 2024 இந்த ஒருங்கமைப்பாளர். இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்றதுக்கான காரணம் என்னென்னா, வர 17, 18ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் காலம் 9 மணிலேருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் ஒரு கல்வி கண்காட்சியை நடத்த இருக்கிறோம். இது எதுக்காகண்டா, ஆஃப்டர் ஏ லெவல் ஓ லெவல், அதாவது சாதாரண தர பரீட்சை முடித்தவங்க உயர்தர பரீட்சை முடித்த மாணவர்களுக்கு அடுத்த கட்டமாக அவை என்ன கற்கை நெறியை படிக்கிறதுன்னோ இல்லை அவைக்கு அடுத்த கட்டமாக அவை இந்த ஃப்யூச்சரை எப்படி டிசைன் பண்ணுற அறிவு வந்துட்டு குறைவாக இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, ஏ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ், ஓ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அடுத்த கட்டமாக அவை என்னத்தை படிக்கலாம்ன்றது தொடர்பான எல்லா விடயங்களையும், அதாவது ஸ்கூல் படிப்பு முடித்த பிறகு அடுத்த கட்டமாக அவை என்னத்தை படிக்கலாம் என்ற ஒரு நாலேஜ் அவைக்கு கொண்டு வரதுக்காக ஒரு எஜுகேஷனல் எக்ஸிபிஷன் ஒன்று ஒழுங்கமைச்சிருக்கிறேன். இதில் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற அனைத்து கல்விசார் நிறுவனங்களும் பங்கு பெற்று இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான கல்விசார் அறிவை பெற்றுக்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வந்துட்டு வர்ற எல்லா இன்ஸ்டியூட், அதாவது கல்விசார் நிறுவனங்கள் எல்லாமே உங்களுக்கான ஆஃபர், அதாவது ஸ்காலர்ஷிப்ஸ் வழங்குவாங்க. அதை விட அங்கே நிறைய கேம்ஸ் வச்சு நல்ல பரிசு பொருட்களையும் நாங்கள் வழங்க இருக்கிறோம். ஒரு காலத்தில் வடபகுதி வந்துட்டு கல்வியில் சிறந்த இடத்துல இருந்தாலும் இப்போ வர்ற காலங்களில் அந்த நிலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது. அதுக்கு காரணம் மாணவர்களோட பார்வை வந்துட்டு வேறு திசையை நோக்கி திருப்பப்பட்டதாக கூட இருக்கலாம். ஸோ அப்படியான திசைகளில் இருந்தெல்லாம் மாணவர்களோட பார்வையை கல்வி கோடில் கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த கல்வி கண்காட்சியை நாங்கள் ஒழுங்கமைச்சிருக்கிறோம். இங்கே வர்றதுக்கான அனுமதி முற்றிலும் இலவசமாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ கட்டாயம் அங்கே வாங்க. உங்களுக்கான பார்வையில் ஒரு தெளிவையும் உங்களோட எதிர்காலத்தை நாங்களே ஷைன் பண்ண வைக்கிறதுக்கான வழியையும் அங்கே வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ கட்டாயம் எல்லாரும் வாங்க. உங்களுக்காக நாங்கள் அங்கே காத்திருக்கோம்.